திருத்தோள்நோக்கம், அரங்கசீனிவாசன். திருக்குறள் படைத்தது சொல சொல இனித்தது திரட்டமிழ் தமப்போது ஒரு நாளு. திறப்பயன் விரிப்பது தனித்தியல் நலத்தது சிவத்தையும் எதிர்த்தது புதிதாக. பொருட்கியல் வகுத்தது அகத்தினை செழித்தது புறத்தினை தழைத்தது நவில் தோறும் புதுச்சுவை கொடுப்பது மதிக்குணவளித்தயல் புலத்தவர் வியப்பது பரிபாடல். விருத்தம கவர்கவி கலித்துறை எனப் பல விதப்படு வளர்த்தது மொழியாவும் வியக்கையன் வகை சுவை நலத்தினை வளர்த்தது பிரித்துரை செய்ய செய்ய உணர்வூரி. இருட்குறு விளக்கென அகத்தியம் முதற்பல இலக்கணம் அடுத்தது வழுவாத இசைத்தமிழ் இயற்றமிழ் நடத்தமிழ் என திகழ் எழிற்றமிழ் எனக்கொரு துணையாமே. முன்னை மொழி அத்தனைக்கும் முத்ததுவாய் மூதுலகீர் பின்னை வரும் மொழிகளுக்கும் பெரும்புதுமை பயப்பதுவாய் பெரும்புதுமை பயப்பதுவாய். முன்னை மொழி அத்தனைக்கும் முத்ததுவாய் மூதுலகீர் பின்னை வரும் மொழிகளுக்கும் பெரும்புதுமை பயப்பதுவாய். தன்னை நிகர் மொழியில்லா தகை சான்ற தன் தமிழாம் மன்னை அவள் வாழ்க என ஆடாமு தோள் நோக்கம். சீலத்துக்கு அரணாகி சீரியர்கள் மனங்களுக்கோர் பாலத்தை அமைத்தருளி பயனாலும் சுவையாலும் காலத்தை வென்று நிற்கும் கனித்தமிழ் தாய் வாழ்க என ஆலித்து பண்பாடி ஆடாமோ தொல்நோக்கம். ஐந்தருவி குற்றாலத்து ஆர்கின்ற அழகள்ளி சந்தனமும் தென்காலும் தருமதுர மனம் அலைந்து கொந்தனமும் போதிய நெடுங்குன்றில் விளையாடி வரும் அந்தமிழ்த்தாய் வாழ்க என ஆடாம தொல்நோக்கம்.
எண்ணிற்கு சுவையூட்டும் இயலும் என்னோடு செவிகள் பண்ணிற்கு மயங்கிவிட பயிலிசையும் அவற்றுடனே கண்ணிற்கு விருந்தாகும் கவின் கூத்தும் என மூன்றாய் அன்னிக்கும் தமிழ் திறம் கற்று ஆடாமோ தொல்நோக்கம். அக உணர்வை வளர்ப்பதனால் அன்னையாய் அறிஞர் என்னும் தகவினையே தருவதனால் தந்தையாய் சுவை பார்க்கு பகரறிய பேரின்பம் பயப்பதனால் ஆசானாம் துகளில் தமிழ் வாழ்க என தொல்நோக்கமாடோமோ. வெங்கடமால் வரை மகுடம் மிளிந்து திருக்குமரி மகள் தேங்கமல கால் வருட செழுங்கடல்கள் ஓர் இரண்டும் பங்காரலை கை கவரி பணிமாற பைந்தமிழ்தாய் அங்கமரும் கொலுப்பாடி ஆடாமோ தொல்நோக்கம். எல்லையிலா பரம்பொருள்தான் எதிர்வந்து வீட்டின்பம் ஒல்லை பெருகெனின் தமிழங்குண்டு கொலோ என வினவி இல்லையெனில் அது வேண்டா என வெறுக்கச் சுவை பயக்கும் தொல்லை மொழி திறம் பாடி தொல்நோக்கம் ஆடோமோ. புறப்பாட்டு வயவருக்கு போர்ப்பாட்டு முரசாக திறப்பாட்ட மகப்பாட்டு சிந்தனையில் தேன் சுரக்க குறப்பாட்டு மெய்ப்பாட்டை கொண்டு தர தமிழ்த்தாயின் அறப்பாட்டு புகழ் பாடி ஆடாமோ தோணோக்கம். அணிகளணி சிலம்பென்னும் மணிகலனை அம்புவியோர் முடிகளணி மகுடமாய் முத்திரத்தின் ஒளி விரிக்க வடிகள் என சுவை பயக்கும் பண் தமிழ்த்தாய் புகழ் பாடி நொடிகள் அணி கை மடவீர் தொனோக்கமாடோமோ. மனமென்னும் ஓர் களிவண்டு வட்டமிட கற்பனையாம் இனியமது பெருக்கெடுக்க எழில் கம்பன் காவியமாம் தனிநரும்பு மலர்ந்து அறமாம் தன்மனமே வீசு தமிழ் சுனையினிலே குடைந்தாடி தொனோக்கமாடாமோ. அமிழ் தமிழ் தென்றலூர அடுக்கி உரைத்திடும்போது தமிழ் தமிழ் என்றொழிப்பதனால் தன்மட்டோ பயனாலும் இமையவர் தம் அமிழ்தத்துக்கு இணையாகும் எங்கள் தமிழ் குமரி அவள் சீர்பாடி குனியாமோ தோணோக்கம். சாரமுறச் சுவைப்பவரு கமரநிலை தருவதனால் தாரணியில் நரை மூப்பு சாக்காடு தடுப்பதனால் சோர்வுகடை எண்ணிடினும் சுரந்தின்பம் ஊறுவதால் ஆரமுதே நம் தமிழென்றாடாமோ தோணோக்கம்.
சுந்தரர்தம் சொற்றமிழ்க்கு சொக்கி நின்ற முக்கனெம்மான் மைந்தர்களை ஈடாக வைத்த புகழ் திறமியந்து சிந்தையினும் வாயினிலும் நாவினிலும் செழுமதுர தேன் ஊற அந்தமிழ்த்தாய் சீர்பாடி ஆடாமோ தோணோக்கம். பெருங்குருகு பறந்தாலும் பெருநாரி பிரிந்தாலும் இருங்களறி யாவிரைதான் நிற்றுதிர்ந்து போனாலும் ஒருங்கழுது புலம்பாமல் உயர்தமிழ் தாய்க்கு இலக்கியமாம் அருங்கலங்கள் புதுவதணிந்து புதுக்கினிதம் ஆடாமோ தோணோக்கம். துடிமருங்குள் துவண்டோசிய தோளோடு தோள் தழுவ அடிபெயர்ந்தே அங்கையுடன் அங்கை குவிந்தொலி எழுப்ப வடிநருங்கள் அணைய தமிழ் வாழ்க என வட்டமிட்டு தொடியோடும் பல் கலன் ஒளிர தோணோக்கம் ஆடாமோ. தருவளர் தன் மலை இழிந்து சங்கத்தின் அணை தேங்கி இருள் தெருவள்ளுவன் கம்பன் எனும் கால்கள் வழியோடி பொறுவரிய கம்பனடி பொடிமனத்து பாய்ந்த தமிழ் அருவி இசை திசை பரவ ஆடாமோ தோணோக்கம். பிரபஞ்ச சுத்தி, அதாவது சேத அச்சேதனங்களை நீக்கி வேறாதல். ஒருவர் தோளை ஒருவர் தொட்டு கொண்டோ பார்த்து கொண்டோ விளையாடுவதான மகளிர் விளையாட்டில் பாடுவதாக அமைத்து கூறுதல் இந்த பாடல். நன்றி.